ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிகம் Abirami Andhadhi பாடலில் வர இரண்டாவது பதிகம். இது பிரிந்தவர் ஒன்று சேர சொல்ல வேண்டிய பதிகம். பிரிந்த தம்பதியினரை ஒன்று சேர்ப்பதற்காக அபிராமி அன்னையிடம் வேண்டி சொல்ல வேண்டிய பதிகம். பதிகத்தை பார்க்கலாங்களா? துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூம் கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. இந்த பதிகத்தோட பொருள், அபிராமி அன்னையே நான் அறிந்து கொண்டேன். அவளே எனக்கு துணையாகவும் தொழுகின்ற தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் விளங்குகின்றாள். வேதங்களில் தொழிலாகவும் அவற்றின் கிளைகளாகவும் வேறாகவும் நிலை பெற்று இருக்கின்றாள். அவள் கையிலே குளிர்ந்த மலர் அம்பும் கரும்பு வில்லும் மெல்லிய பாசமும் அங்குசமும் கொண்டு விளங்குகின்றாள். அந்த திரிபுர சுந்தரியே எனக்கு துணை. பிரிந்த கணவன் மனைவி இருவரும் இந்த பதிகத்தை அபிராமி அன்னையிடம் வேண்டி சொல்லி வாங்க. உங்க குறைகளெல்லாம் நீங்கி அன்னை அருள் புரிவாள். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.